ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இறைவா, எங்கள் சத்குருநாதனை இப்பிறவியில் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உங்கள் பக்தனாகவே நாங்கள் இருக்க வேண்டும். உங்களை போன்ற புனிதமான சத்குருவை இப்பிறவியில் நாங்கள் அடைந்ததற்கு உங்களுக்கு நாங்கள் என்ன கைமாறு செய்வது என்று தெரியவில்லை. உங்கள் மேல் பக்தி கொண்ட பக்தர்களை காப்பாற்றுவதே உங்களுடைய பிரதான குறிக்கோளாகும். அப்படிப்பட்ட பக்தர்களின் வரிசையில் நாங்கள் இருக்கையில் எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை பாபா. ஏனென்றால் இந்த வாழ்க்கை என்னும் பெருங்கடலை பத்திரமாகவும் மிக கவனமாகவும் கடக்க உனது இரு கரங்கள் இருக்கையில் நாங்கள் ஏன் கவலை கொள்ள வேண்டும்? எங்கள் சத்குரு பாபாவே எங்களது குல தெய்வம் ஆவார். உன்னை தேற்றுவதற்காகவும் உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு தான் இருக்கிறேன். இப்போது நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கையும் குறைந்து விட்டது. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. கர்மா என்று எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை, விதி என்று தள்ளிவிடவும் முடியவில்லை என்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். என் குழந்தாய், பொறுமையாக இரு, சகித்துக்கொள், நம்பிக்கையுடன் இரு. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் கொடுப்பேன். என் வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன். உன் மனதில் இருந்த சகல துக்கங்களும் மாறும். இதுவரை சதா காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டு இருந்ததால் தான் அதன் தாக்கம் இன்று வரை இருக்கிறது. இதை மாற்ற இனி எப்போதும் என் நாமத்தையே உச்சரித்து வா. அது உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது உன்னை தூக்கி துடைத்து உனது துன்பங்களுக்கான நிவாரணத்தை நான் வழங்குவேன். நாளை விடியும் என்ற நம்பிக்கையில் உன் கவலைகளை என்னிடம் தந்து உறங்கச் செல். காலையில் கண் விழிக்கும் போது நீ தந்த கவலைகளை கலையாக உன்னிடம் ஒப்படைக்கிறேன். ஆனால் நம்பிக்கை முக்கியம், நல்லெண்ணமும் முக்கியம். எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். நாம் வாழ்கின்ற வாழ்க்கை இது. இதில் எத்தனை முறை வாழப்போகிறாய்? ஒரு முறைதானே. பிறகு எதற்கு இந்த வெட்டியான வீராப்பும் கோபமும்? எல்லாவற்றையும் உதறிவிடு. உன்னிடம் அது நெருங்காமல் இருக்க ஒரு முறை தான் இந்த வாழ்க்கை. அதில் ஏன் அன்பை விதையாய் விதைக்க யோசிக்கிறாய்? நீ சிறிதாக அன்பு விதையை விதைத்தால் நீ நினைத்து பார்க்காத பூங்காவனமாய் மாறும் அந்த சூழல். இந்த ஒரு முறை வாழ்க்கையில் அன்பை கொட்டிவிட்டு செல்வோமே என்று நினைத்து பாருங்கள். எல்லாம் அழகாக மாறும் தருணத்தை நீ உணர்வாய். நினைத்து பார்த்தாலே இந்த ஆனந்தமான நிறைவு பெற்ற வாழ்க்கை என்றால் நீ அதன் செயல்படுத்தி நடந்தால்தான் உனக்கு தெரியும். வாழ்க்கை நிச்சயம் சொர்க்கமான நேரங்களாக மாறும். தோல்வி, மனக்கஷ்டம், துன்பம் என எதிர்மறை உன்னை சூழும்போது உன் சாய் தேவாவின் நம்பிக்கையால், பொறுமையால், அன்பால் அந்த எதிர்மறையை நேர்மறையாய் நிரப்பு. நிச்சயம் எந்த ஒரு கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுவிக்கப்படுவாய். வாழ்க்கை நிறைவான சூழலில் நிம்மதியாய் வாழ்வதற்கு அதை உன் குறிக்கோளாய் ஏற்றுக்கொள். நிச்சயம் நீ நினைத்து பார்க்காத நிறைவான திருப்தியை பெறுவாய்.
மாற்றங்கள் நிறைந்த விஷயங்கள் நிகழும் தருவாயில் உன் மனம் என்ற பெட்டகம் அமைதியான சூழலில் மாற்றத்தை ஈர்க்க அதில் வாழ உன் மனம் தயாராகிக் கொண்டிருக்கிறது. நீ வைரக்கல், உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் தந்தை சாய்தேவா துவாரகமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். இன்று நீ நினைத்தது நிறைவேறும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். வாழ்க்கையில் சில பேர் நம் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை உனக்கு பரிசளிப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த கர்மத்தில் இருந்து யாரும் தப்புவதும் இல்லை. எல்லோரும் அதை மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். நீயும் தலை உயர்ந்து நடக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனதை இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப்பார். இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது. எதற்கும் வருந்தாதே. உன்னை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து நடைபோடு. உன் வாழ்வில் பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்து உள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புதான் இது உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னுடைய பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதுதான் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நிச்சயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் நீ வாழ்வாய். நீ சகல சௌபாக்கியங்களும் பெற்று நீண்ட ஆயுளுடன் நலமோடு வாழ இந்த சாயின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. வாழும் இடம் முக்கியமில்லை, வாழும் விதமே முக்கியமானது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் எல்லா நிகழ்வுகளும் என்னால் நிகழ்த்தப்படுகின்றன. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உன் முயற்சி என்றும் வெற்றி பெறும். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கலங்க விடமாட்டேன். உனக்கு எப்போது தேவையோ அப்போது கண்டிப்பாக அதை தருவேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். கலங்காதே அப்பா, நான் இருக்கிறேன். நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இருங்கள். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறேன். மனமுடைந்து போக வேண்டாம். ஒரு கஷ்டமான நிலைமையை சந்திக்கும் போது மனமுடைந்து போக வேண்டாம்.
பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இருங்கள். ஏனெனில் என்னுடைய பக்தர்களை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும். குறுகிய மற்றும் நோக்கமுள்ள வாழ்க்கை பயனற்ற நீண்ட வாழ்க்கையை விட சிறந்தது. வாழ்க்கை என்பது நீர்க்குமிழி போன்றது. ஆனால் பரோபகார நாட்டங்களும் கடவுளிடம் பிரார்த்தனைகளையும் அவரை அடைய நம்மை வழிநடத்தும். இந்த இவ்வுலகம் முடிவடையும். ஆனால் கடவுளின் விருப்பம் நித்தியமானது. கடவுளின் கண்ணுக்கு தெரியாத மற்றும் நித்திய சர்வ வல்லமையுள்ள பிரபஞ்ச சக்தியை தவிர வெளிப்புற அலங்காரங்களை அனைத்தும் தற்காலிகமானவையே. பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சி தெய்வீக சித்தத்தின்படியே மீண்டும் நிகழ்கிறது. எனவே ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு நோக்கமுள்ள வாழ்க்கையை நடத்த வேண்டும். அனைவரையும் நேசிக்க வேண்டும் மற்றும் கடவுள் சிந்தனைகளில் நேரத்தை செலவிட வேண்டும். அண்டை வீட்டாரை நேசிப்பது புண்ணியம், பிறருக்கு தீங்கு செய்வது பாவம் என்பது வேதத்தில் ஒருவர் காணும் செய்தி. சீதையை காப்பாற்றும் முயற்சியில் பறவை ஜடாயு ராவணனுடன் போரிட்டு தன் உயிரை தியாகம் செய்தது. ராவணன் நீண்ட காலம் வாழ்ந்தாலும் ஒரு பயங்கரமான முடிவை சந்தித்தான். ஜடாயுவின் குறுகிய கால வாழ்க்கை நீண்ட பயனற்ற வாழ்க்கையை வாழ்வதை விட ஒரு சிறந்த காரணத்திற்காக சுய தியாகத்தின் உன்னத வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நாம் செய்யும் சிறிதளவு சேவை கடவுளின் பார்வையில் விலை மதிப்பற்றதாக இருக்கும். பயனற்ற நீண்ட ஆயுளை காட்டிலும் குறுகிய கால நோக்கமுள்ள வாழ்க்கை மிக சிறந்தது. ஒருவர் வாழ்ந்த ஆண்டுகளை கணக்கிடக்கூடாது, ஆனால் அந்த ஆண்டுகள் எப்படி கழிந்தன என்று பார். தேவைப்படுபவர்களுக்கு சேவை செய்வது மற்றும் அனைவருக்கும் ஒருவருக்காக இரக்கம் காட்டுவது நம்மை கடவுளிடம் இன்னும் நெருக்கமாக இழுக்கும். நீண்ட காலம் வாழும் வாழ்க்கையை விட அன்னம் போல சிறிது காலம் வாழ்வதே மேல். மிகப்பெரிய இடையூறுகள் கூட நிலையான பக்தியால் கடக்கப்பட்டுவிடும். ஆன்மீக செல்வம் தடை செய்யப்பட்ட பழம் அல்ல, அதற்கு நாம் பாடுபட வேண்டும். இது இடைவிடாத ஆன்மீக பயிற்சி, ஒரே மனப்பான்மை மற்றும் அமைதியான அமைதி தேவை. கடவுள் உணர்வுள்ள மனம் ஆன்மீக பொக்கிஷத்தை பெறுகிறது. நமது ஆன்மீக பயிற்சி தீவிரமடைகையில் கூழாங்கற்களை போன்ற பிரச்சனைகள் அற்புதமான மழைகளாக வளர்கின்றன. ஆனால் பாபாவின் மீதான நம்பிக்கை வலுப்பெறும்போது மழை சார்ந்த பிரச்சனைகள் கூட சாயி அருளினால் சூரிய ஒளியில் கரைந்து ஆன்மீக பாதையில் தடைகள் இல்லாமல் போகும். இரைச்சல் நிறைந்த சூழலில் பாபாவை தியானிப்பது ஆரம்பத்தில் கடினமாக இருக்கலாம். எனவே ஒதுங்கிய இடத்தை தேர்வு செய்யலாம். நீங்கள் பாபாவை பற்றி தியானித்து அதன் பயிற்சியில் முன்னேறும் போது பாபா உங்கள் இதய கோவிலில் வெள்ளி சிம்மாசனத்தில் அமர்ந்து விடுகிறார். உங்கள் மனம் இன்பம், துன்பம், லாபம், நஷ்டம் ஆகிய அனைத்தையும் பற்றி கொண்டு புரிந்து கொண்டு பாராட்டுவார் பாபா. ஆன்மீக துறையில் நமது முன்னேற்றம் மிக குறைவாகவே உள்ளது. நாம் பலவீனமானவர்கள் மற்றும் பலவீனமானவர்கள் என்று பாடம் கற்போம். தளராத நம்பிக்கையும் கேள்விக்கு இடமில்லாத கீழ்ப்படிதலும் பாபாவின் அருளை பெறுகின்றன. அவர் நம் இதயத்தில் வசிப்பதால் அவருடைய தெய்வீக அன்பும் அருளும் கவனிப்பும் நமக்கு எப்போதும் கிடைக்கும். பாபா நம்பிக்கை மற்றும் உதவியின் மழையாக நிற்கும் போது, ஒவ்வொரு அடியிலும் நம்மை காத்து வழிநடத்தி செல்லும் போது பிரச்சனைகளின் மலைகள் ஒன்றுமில்லாமல் மறைந்துவிடும். பாபாவின் அருளினால் மாயஜால ஸ்பர்சத்தால் ஒவ்வொரு தடைகளும் தானே நீங்கிவிடும். நமக்கு இன்று உள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகிற புதிய சூழல்கள். இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகிறோமே தவிர சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டே இருக்கிறோம். இந்த நிலையில் இருக்கிற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்துச் செல்வேன். பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகிறது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும். நடக்கும் போது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அக்குழந்தையால் நடக்க முடியாமல் போய்விடும். குழந்தையாயிருந்த போதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய். அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது. கால்களில் சக்தி இல்லாத போதே நடக்க பழகினாய். அதனால் இப்போது மான் போல் துள்ளி குதித்து ஓடுகிறாய். அரியா பருவ காலத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதைப் போலவே இப்போது எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் உள்ள போதும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். முன்பிருந்த அதே தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும். தொடர்ந்து முன்னேறு. எங்கு போனாலும் நம்பிக்கையையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நினைத்ததை சாதிக்க நம்மால் முடியும். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் இன்றோடு தூக்கி எறிந்துவிடு. என்னை நினை, என்னை பொறுமையோடு நம்பு. பயமில்லாமல் உன் ஆரோக்கியமான முன்னேற்றத்திற்கு வித்தாக அமையும் வார்த்தைகள் தான் அவை. உன் கனவுகளை உனக்கு பொக்கிஷமாக கொடுக்க முடியும். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். நான் உங்களை மறக்க இயலாது. நீங்கள் என் அனுக்கிரகத்தை விரும்புகிறீர்கள். நான் எப்போதும் உங்களுடனே இருக்கிறேன். மனிதர்கள் உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு உதவிகளை கொண்டு வருவேன். கலங்காதே, அப்பா நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு காத்திரு, எல்லாம் நல்லதே நடக்கும். சாய்ராம் என்று யாரெல்லாம் அழைக்கிறார்களோ அங்கெல்லாம் நான் வந்து விடுவேன். பாபாவின் பெயரை சொல்லி அவரின் புகைப்படத்துக்கு தீப தூப ஆராதனைகள் செலுத்தி கொஞ்சம் இனிப்பு படைத்து அக்கம் பக்கத்தாருக்கு வழங்குங்கள். அவர் வாழ்க்கையே இனிக்க செய்வார். வார வாரம் தொடர்ந்து 9 வியாழக்கிழமை பாபாவுக்கு இனிப்பு படைத்துவிட்டு அந்த இனிப்புகளை பலருக்கும் வழங்கி வாருங்கள். உங்கள் பிரார்த்தனை என்ன என்று பாபாவிடம் சமர்ப்பிக்க தேவையே இருக்காது. உங்கள் எண்ணங்களை செயலாக்கி தந்தருள்வார். உங்களுக்கு எது நல்லது என்பது எனக்கு தெரியும். உங்களுக்கு நல்லது செய்வதற்காகத்தான் நான் இருக்கிறேன். கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு நல்லது செய்ய நான் காத்து கொண்டிருக்கிறேன். நல்ல எண்ணங்களுடனும் நற்குணங்களுடனும் நீங்கள் இருங்கள். அந்த எண்ணங்களும் குணங்களும் சரியாக இருந்தால் உங்களை நோக்கி நான் வந்து விடுவேன். உங்களுக்கு எல்லா நல்லதுகளையும் நான் கொடுப்பேன். அதற்கு சித்தமாக நான் தயாராக இருக்கிறேன். நம்மை சுற்றியுள்ள மனிதர்களிடம் அன்புடன் இருந்தால் நம்மை தேடி பாபாவே வந்து விடுவார். வியாழக்கிழமைகளில் உங்களால் முடிந்த இனிப்புகளை பிறருக்கு வழங்குங்கள். ஒவ்வொருவருக்கும் இனிப்புகள் வழங்கும் போது சாய்ராம் என்று சொல்லிவிட்டு வழங்குங்கள். உங்கள் வாழ்வில் சத் விஷயங்களையும் தந்து அருள் புரிபவர் நம்முடைய சாய்பாபா.
தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. துணிந்து செயல்படு, துணைக்கு நான் வருகிறேன். கற்கண்டை போல சுவையுள்ள செய்தி உங்களை வந்தடையும். எல்லா விருப்பங்களும் நிறைவேற்றப்படும். சந்தோஷமாக நீங்கள் இருப்பீர்கள். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகிறாய். பிள்ளையின் நலனை நினைத்து வேதனை, இழந்து போனதை நினைத்து வேதனை, நோக செய்பவர்கள் நினைத்து வேதனை. இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல். கவலை என்பது உன் மனதை என்பால் திருப்பாமல் கட்டி வைக்கிற வலை. முதலில் இந்த வலைக்குள்ளிருந்து வெளியே வா. அப்போது எனது அனுக்கிரகம் உனக்கு கிடைக்கும். எனது அனுக்கிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும். எனது உண்மையான பக்தன் என்பது அன்பை தவிர வேறெதையும் என்னிடம் எதிர்பார்ப்பதில்லை. எனது விருப்பமே அவனது விருப்பமாக இருக்கும். அவனது வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளும் எனது விருப்பப்படியே நடக்கிறது என திடமாக நம்புவான். அப்படிப்பட்ட என் பக்தனை காக்க 7 கடல்களையும் தாண்டி நான் செல்வேன். எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே கலைத்து விடுவேன். இந்த பிரபஞ்சத்தில் நிலையுள்ளது, நிலை இல்லாதது என ஒன்று இருக்கிறது. இதுதான் உண்மை என உணரப்படும் உண்மையான சத்தியம் என்ற உணர்வுகள் மட்டுமே நிலையுள்ளது. ஆசைகளால் இது வேண்டும் என்று உணரப்படும் உணர்வுகள் நிலை இல்லாதது. கோபம் நிலையானது அல்ல, வெறுப்பும் நிலையானது அல்ல. ஆனால் ஒரு உயிர் இடத்தில் காட்டும் அன்பு நிலையானது. அது எப்படி அப்பா கோபமாக இருக்கும் போது உனக்கு தோன்றுகிறதோ அது போலத்தான் அன்பும் ஒரு உணர்வு. அது மட்டும் எப்படி நிலையுள்ளது என்று கூறுகிறீர்கள் என்று தானே கேட்கிறாய். அன்பை ஒரு இடத்தில் ஆத்மார்த்தமாக காட்டும் போது அவரவர் மனதில் எழும் நிறைவான சந்தோஷம், தனக்கென்று அன்பை காட்ட ஒரு உயிர் உள்ளது என நினைக்கும் போது அந்த உணர்வானது உயிர் பெற்று அவர்களிடத்தில் அற்புதம் செய்கின்றது. கோபம், வெறுப்பு, பகை இவைகளெல்லாம் அன்பால் வடிவம் மாறும் நிலையுள்ளவை. ஒரு உயிர் துடிக்கும் தருணம், அந்த நேரத்தில் உன் அன்பு இறைவனின் மனதில் நீங்காத இடம் பிடிக்கும். உதவி செய்வது மட்டுமல்ல, மனதால் ஒருவருக்கு நன்றாக இருக்க வேண்டும், அவர்களை சுற்றி நல்லதே நடக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதும் உதவிதான். அன்புக்கு வடிவமோ எல்லையோ இல்லை. அது சொல்ல முடியாத மகத்துவம் கொண்டது. என் பிள்ளையாய் நீ எப்படி இருக்க வேண்டும் உன் ஆன்மாவின் இயல்பில் என்று நான் கூறுவது இதுதான்.
உன் மனதில் ஒரு நம்பிக்கை பிறந்தது அல்லவா? சந்தோஷம் வெளியிலிருந்து உணர்வது இல்லை, உன்னுள் தான் இருக்கிறது என்று உணர்ந்தாய் அல்லவா? வாழ்க்கை மாறப்போகிறது என உனக்குள் தோன்றிய இடத்திலே நீ நுழைந்து விட்டாய். வசந்தத்தின் பூந்தோட்டத்தில் இனி நடப்பவை நடக்கப் போறவை எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். நீ என் பரிபூர்ண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. நீ என்னை வழிபட ஆரம்பித்தது நான் உனக்கு துணையாக வந்ததால் தான். இது தெரியாமல் இன்னும் என்னை தேடிக்கொண்டிருப்பது எதற்காக? நான் உன்னுடன் தான் இருக்கிறேன்.
இப்பொழுது உனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சீக்கிரமாகவே என்னை வந்து பார்த்துவிட்டு என் கஜானாவிலிருந்து எல்லாவற்றையுமே எடுத்துக்கொள். உனக்காகத்தான் இதை நான் வைத்திருக்கிறேன். நீ இப்போது எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எத்தனை பிரச்சனைகளை சமாளித்து கொண்டிருக்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். உனக்கு இப்போது தேவை பணம். உன்னுடைய பிரச்சனைகளை முடிக்க தேவை பணம். உன்னுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாமே முடிப்பதற்கு உனக்கு பணம் தேவை. அந்த பணத்தை தான் என்னுடைய கஜானாவில் நான் வைத்திருக்கிறேன். உனக்கு எவ்வளவு வேண்டுமோ அதை வந்து என்னை பார்த்துவிட்டு நீ எடுத்துக்கொள். உன்னுடைய துன்பங்களை எல்லாவற்றையுமே போக்குவதற்காகத்தான் நான் இப்போது எனது கஜானா பெட்டியை திறந்து வைத்திருக்கிறேன். யாருக்கும் இந்த வாய்ப்பு கிடையாது. நீ படும் துன்பத்தைக் கண்டு என்னால் சகிக்க முடியவில்லை. அவ்வளவு வலியும் வேதனையுமாக எனக்கு.